வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ் மானிப்பாய் தொகுதி சண்டிலிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரிய கலந்து கொண்டுள்ளார். யாழ்ப்பாண விஜயத்தினை மேற்கொண்டுள்ள பிரதமர் ஹரணி அமரசூரிய நேற்றைய தினம் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டுள்ளார். இந்நிலையில் நேற்று பிற்பகல் ஆறு மணியளவில் யாழ் மானிப்பாய் தொகுதி சண்டிலிப்பாய் வடக்கு பிள்ளையார் கோவில் அருகாமையில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். குறித்த கூட்டத்தில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெயசாந்திமூர்த்தி, ரஜீவன், கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மைக்கால வரலாற்றில் உருவான மிகவும் பலமான ஆட்சியே இன்று நாட்டில் காணப்படுகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையில் நடைபெற்ற கட்சியின் தேர்தல் தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுக்கான செயலமர்வு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேர்தல் தொகுதி அமைப்பாளர் நியமனம் பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு என்பவற்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சஜித் பிரேமதாச மேற்கொண்டவாறு கூறினார். தற்போது வறட்சியான காலநிலை எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்கு நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்கள அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் கடந்த வருடத்தை விடவும் இந்த வருடம் வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புவி வெப்பமடைதலின் அதிகரிப்பே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. காலநிலை மாற்றத்தின் விளைவால் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் முதல் ஏப்ரல் வரை வெப்பநிலை உயர்வடைவதாக குறித்த அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் இந்த காலப்பகுதியில் நாட்டின் சராசரி மழை பொழிவு குறைவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் காலநிலை மாற்றம் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிக்கை இன்னமும் வெளியிடப்படவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சின் கீழ் செயல்பட்டு வரும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினரால் கிளீன் sri lanka வேலை திட்டத்தினை நேற்று நாடு முழுவதிலும் ஆரம்பித்து வைத்தன. அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் ஏ ஒன்பது வீதியில் நீதிமன்ற கட்டிடம் தொடக்கம் கரடிப்போக்கு சந்தி வரையில் வீதியில் அமைக்கப்பட்டுள்ள பூச்சாடிகளை புனரமைப்பு செய்தமை குறிப்பிடத்தக்கது. குறித்த பணிகளில் பெருமளவான இளைஞர் யுவதிகள் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசின் வரவு செலவு திட்டம் தொடர்பில் பலத்த எதிர்பார்ப்பு நிலவுகின்றது.
அரசு கூறிய விடயங்களை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் மக்கள் ஆவலாக இருக்கின்றமையை நான் சந்தித்த சிவில் சமூக குழுவிடமிருந்து அறியக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு இலங்கைக்கான கனேடிய தூதுவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கைக்கான கனேடிய தூதுவர் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்தை ஆளுநர் செயலகத்தில் வெள்ளிக்கிழமை மாலை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது கனேடிய தூதுவர் மேற்கொண்டவாறு கூறினார். இந்த சந்திப்பின் போது வடக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள், தேவைப்பாடுகள் மற்றும் மக்களின் எதிர்பார்ப்புகள் தொடர்பாக கனேடிய தூதுவருக்கு வடக்கு மாகாண ஆளுநர் விரிவாக எடுத்துரைத்தார். வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரினங்கள் திணைக்களம் என்பன காணிகளை வர்த்தமானியில் பிரசுரித்த முறைமை தவறானது என்றும் அதனால் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் தொடர்பிலும் ஆளுநர் குறிப்பிட்டார். இடம்பெயர்ந்த மக்கள் தங்களது சொந்த காணிகளையே விடுவிக்குமாறு கோருகின்றனர் என்றும் பாதுகாப்பு தரப்பினரின் காணிகளை கோரவில்லை என்பதனையும் சுட்டிக்காட்டிய ஆளுநர், இங்கே காணிகள் பாதைகள் விடுவிக்கப்படும் போது தெற்கில் தவறாக சித்தரிக்கப்படுகின்றது என்றும் தெரிவித்தார். சுற்றுலாத்துறையின் அபிவிருத்தியின் அவசியத்தை ஆளுநர் வலியுறுத்தினார். பாதை வலையமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டியதன் தொடர்பாகவும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார். பலாலி விமான நிலையத்தின் அபிவிருத்தி, பயணிகள் கப்பல் போக்குவரத்து என்பன தொடர்பிலும் ஆளுநர் குறிப்பிட்டார். பலாலி விமான நிலையத்திற்கும் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து சேவைகள் இடம்பெற்றால் சிறப்பானது என்று கனேடிய தூதுவர் சுட்டிக்காட்டினார். இலங்கைக்கு வருகை தரும் புலம்பெயர் தமிழர்கள் தமது பயண பொதிகளை பேருந்துகளில் யாழ்ப்பாணத்திற்கு அனுப்பிவிட்டு கொழும்பிலிருந்து சென்னைக்கு சென்று அங்கிருந்து விமானம் மூலம் யாழ்ப்பாணத்தை வந்தடைகின்றன என்பதனையும் தூதுவர் குறிப்பிட்டார். தற்போதைய அரசின் வரவு செலவு திட்டம் தொடர்பில் பலத்த எதிர்பார்ப்பு நிலவுவதாகவும் குறிப்பிட்ட தூதுவர், அரசு கூறிய விடயங்களை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் மக்கள் ஆவலாக இருக்கின்றமைதான் தான் சந்தித்த சிவில் சமூக குழுக்களிடமிருந்து அறியக்கூடியதாக இருந்ததாகவும் தெரிவித்தார். வடக்கு மாகாண ஆளுநராக நாகலிங்கம் வேதநாயகம் நியமிக்கப்பட்டமை தொடர்பில் பல தரப்புகளிடமிருந்து சாதகமான செய்திகளை கேட்டதாகவும் குறிப்பிட்ட தூதுவர், உங்கள் மீது வடக்கு மக்கள் நிறைய எதிர்பார்ப்புடனும் நம்பிக்கையுடனும் இருக்கின்றனர் என்பதனையும் தம்மால் அறிய முடிவதாகவும் தெரிவித்தார். மேற்படி சந்திப்பில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் மு நந்தகோபாலன், ஆளுநரின் இணைப்பு செயலாளர் ராஜேந்திரா ஆகியோரும் கலந்து கொண்டனர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ள முக்கிய குற்றங்களுடன் தொடர்புடையவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான வேலை திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த காவல்துறையின் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க, இந்தியாவில் தலைமறைவாகியுள்ள குற்றவாளிகளை விரைவில் நாட்டுக்கு அழைத்து வர விசேட வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அதே நேரம் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பதிமூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அதில் ஏழு சம்பவங்கள் திட்டமிட்ட குற்றங்களுடன் தொடர்புடையவை எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்களில் ஒன்பது பேர் பலியானதுடனும் இரண்டு பேர் காயமடைந்தனர். குறித்த சம்பவங்களுடன் தொடர்புடைய முப்பது பேர் இதுவரையில் கைதாகியுள்ளனர்.
கடந்த ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் நாடு தழுவிய ரீதியில் குற்றங்கள், போதைப் பொருள் மற்றும் போக்குவரத்து ஒழுங்கு தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசேட நடவடிக்கைகளின் கீழ் இன்று வரையிலான காலப்பகுதியில் இவர்கள் கைதாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றங்களுடன் நேரடி தொடர்புடைய தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த பதினாறாயிரம் பேரும் குறித்த காலப்பகுதியில் கைதாகியுள்ளதுடனும் நூற்றி தொண்ணூற்றி ஏழு சட்டவிரோத துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டதாக காவல்துறையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த நடவடிக்கையின் கீழ் நாடு தழுவிய ரீதியில் கடந்த மாத காலப்பகுதியில் போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் சுமார் பதினாறாயிரம் பேர் கைதாகியுள்ளனர். அவர்களிடமிருந்து பதினாலு கிலோ ஹெரோயின், ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று கிலோகிராம் கஞ்சா உள்ளிட்ட பல போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. அதே நேரம் இந்த காலப்பகுதியில் போதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் பதினோராயிரத்தி ஐம்பத்தி நான்கு சாரதிகள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குற்றங்கள், போதைப் பொருள் மற்றும் போக்குவரத்து ஒழுங்கு தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ள விசேட நடவடிக்கை நாடு தழுவிய ரீதியில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் எனவும் காவல்துறையின் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு மாணவரும் பாடசாலை கல்வியிலிருந்து இடை விலகுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு நேற்றைய தினம் விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த பிரதமர் அங்கு இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றுகையிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சிறந்த கல்விக்கான ஒரு மையமாக விளங்குகிறது. எனவே இங்கு உள்ளவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவம் தொடர்பில் வலியுறுத்த வேண்டிய தேவையில்லை. சமூகத்தில் சிறந்த கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்துவது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் கல்விக்கு அதிக முக்கியத்துவத்தை வழங்கி வருகிறது. அதற்கு அமைய கல்வி மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மாணவர்களின் இடைவிலகலை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதுடனும் அனைவரும் சிறந்த கல்வியை கற்பதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பதே அரசாங்கத்தின் இலக்கு எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கும் மன்னாருக்கும் எல்லை பாதுகாப்பு இல்லை. குறுகிய நேரத்தில் இந்தியாவின் ராமேஸ்வரத்திற்கு செல்ல முடியும் என்பதன் காரணமாகவே அண்மை காலமாக சீனாவின் பார்வை வடக்கு நோக்கி இருப்பதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். சீனா இலங்கைக்கு உதவி செய்வதை விட இலங்கையில் உள்ள காணிகளையும் வளங்களையும் தனதாக்கிக் கொள்ளும் வகையிலேயே செயல்படுவதாக அவர் தெரிவித்தார். தனியார் வானொலி ஒன்றுக்கு வழங்கிய செவியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கம் வடக்கில் அரிசியும் வலைகளையும் வழங்கி மக்களை அவர்கள் பக்கம் திசை திருப்ப முயற்சித்த போதிலும் தமிழ் மக்களின் உணர்வுகளை ஒருபோதும் மாற்ற முடியாது என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள விருந்தகம் ஒன்றில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் மற்றொருவருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் தொடர்பில் முன்வைக்கப்பட்டிருந்த இரண்டு முறைப்பாடுகளும் மீளப்பெறப்பட்டுள்ளன. கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற சம்பவத்தை அடுத்து இரு தரப்பிலிருந்து யாழ் காவல்துறையினரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த இரு தரப்பும் இந்த பிரச்சனையை சமரசத்துடன் முடித்துக் கொள்ள தீர்மானித்துள்ளதாக யாழ்ப்பாண காவல் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவும் மற்றும் ஒரு நபரும் தாக்கல் செய்திருந்த முறைப்பாடுகள் மீளப்பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவில் அரச நிறுவனங்களில் கடமையாற்றிய பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. எலான் மாஸ்கின் ஆலோசனையின் பேரில் அமெரிக்கா ஜனாதிபதி குறித்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி உள்துறை, எரிசக்தி, படை வீரர் விவகாரங்கள், சுகாதாரம் மற்றும் மனிதவள துறைகளில் உள்ள ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பணி நீக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரச ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசாவில் மூன்று இஸ்ரேலிய பணிய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளன. இஸ்ரேல் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது பலஸ்தீனர்களை விடுவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்து ஹமாஸ் அமைப்பு அடுத்த வாரம் இஸ்ரேலுடன் மறைமுக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் நாற்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துள்ளதாகவும் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. இடிபாடுகளுக்கு அடியே காணாமல் போன ஆயிரக்கணக்கானோர் இப்போது இறந்துவிட்டதாகவும் கருதப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.